ஹாய் நண்பர்களே, பரபரப்பாக போயிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் இந்த மீன் இவ்வளோ விலை குறவா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதாங்க. இவர் தான் டைகர் செல்வம். இப்போ பாருங்களேன், இவர் வெட்டக்கூடிய மீனோட மதிப்பு மொத்தமாகவே 250 ரூபா தான். நம்ம இன்னைக்கு 100 ரூபாவுக்கு வாங்க போகிறோம். இந்த சூரை மீன் சூப்பராக இருக்குங்க. இந்த மீன் பாக்ஸோட அடியில் மாட்டிக்கிட்டனால இது கொஞ்சம் பார்க்கக்கு கொதங்கி போன போல இருக்கு. ஆனால் சரியான மீனுங்க, டேஸ்டான மீன், ஃப்ரெஷ்ஷான மீன். ஸோ நண்பர்களே, இப்போ தான் நம்மளுடைய யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினந்தோறும் மீன்களோட வீடியோக்களை எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். விலைவாசியாக நான் போட்டுட்ருக்கேன். அதே சமயத்தில் வாரத்துக்கு ஒருக்கா mowgli சுட்கியோட என்டர்டெயின்மெண்ட் வீடியோவும் போட்டுட்ருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலோட இணைஞ்சிருந்துக்கோங்க. சரி நண்பர்களே, இந்த மீனை வெட்டி வாங்கினதுக்கு அப்புறமாட்டு இன்னும் கொஞ்சம் மீன்கள் எல்லாம் இருக்குது, அதோட விலைவாசியும் பார்த்துடலாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க நண்பர்களே. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மீனை காலையிலே வாங்கி அவிச்சு தின்னாச்சு. அதனால தான் இந்த மீனுக்கு இவ்வளோ ரிவ்யூ கொடுத்துட்ருக்கேன், சூப்பராக இருந்துச்சுன்னு. இந்த மீன் மார்க்கெட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Thuckalay யில் உள்ள கொல்லன் விளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீன் சந்தை இருக்குங்க. அங்கே வந்தீங்கன்னா டைகர் செல்வானனையும் பார்க்கலாம், அவர் வெட்டக்கூடிய மீன்களையும் பார்க்கலாம், மலிவா மீனும் வாங்கிட்டு போகலாம். சரி வாங்க நண்பர்களே, இனி கொஞ்சம் பொறுமையாக இருங்க, மீன்களோட விலைவாசியை பார்த்துடலாம். இங்கே பாருங்களாம், நான் 100 ரூபாய்க்கு எவ்வளோ மீன் வாங்கிட்டு போனேன், வாங்கி கூட்டு வச்சேன்னு உள்ளதை நான் லைவாட்டே காணிச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்களேன், இந்த சூரை மீனெல்லாம் 500 ரூபா சைஸ்லேயும் கிடக்கு, 600 ரூபா சைஸ்லேயும் கிடக்கு. கொஞ்சம் தான் விலைவாசி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். இப்போ பாருங்களேன், இந்த ஃபஸ்ட்டில் இருக்க சாலை கூறு அவ்வளோவுமே 25 ரூபா தான். அடுத்த இருக்க கொளிச்சாலையும் 25 ரூபா தான். அடுத்த இருக்கிறதும் 25 ரூபா. காரப்பொடி எல்லாமே 100 ரூபா தாங்க. இந்த புளி மீன் எல்லாம் வந்து கூறு 100 ரூபாங்க. சாலை எல்லாம் இங்கே பாருங்கள் நிறைய கிடக்கு. நான் நெத்தலி கூறு அது 100 ரூபா தான். இன்னைக்கு ஏகப்பட்ட சாலை வந்து கிடக்கு பாருங்க, சைஸ் சைஸாக கிடக்கு. இது நெத்தலி, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். இன்னைக்கு நிறைய மீன்கள்ங்க, இன்னும் காணிக்கிறேன் பாருங்களேன். இங்கே பார்த்தீங்களா, இது கொஞ்சம் மீடியம் சைஸு சாலை. இதில் எல்லாம் நம்ம ஒரு 40-50 அணத்துக்கிட்ட எல்லாம் வாங்கிடலாம் 100 ரூபாவுக்கு. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா ஒரே ஒரு லைக்கை போடுங்க. Bye, take care.